Breach of privacy act அப்படின்னா தனி உரிமை சட்டம் மீறல், அதாவது ஒரு தனி மனித உரிமைக்கான சட்டத்தை மீறல். அதாவது யாராவது ஒருத்தவங்க வந்து நம்மளோட கன்சென்ட் இல்லாம, அதாவது நம்மளோட பெர்மிஷன் இல்லாம நம்மளோட பிரைவேட் ஏரியா, அதாவது அந்தரங்க பகுதியை வந்து தொடுறதோ, டச் பண்றதோ, இல்ல அதை வந்து யாருக்காவது போட்டோ எடுத்து அனுப்புறதோ ஃபோன் மூலமா, இந்த மாதிரி விஷயங்களை யாராவது செஞ்சாங்க அப்படின்னா அவங்களோட தனி மனித உரிமை வந்து பாதிக்கப்படுது. இந்த ப்ராப்ளத்தை பண்ணவங்க, அதாவது இந்த தப்பை செஞ்சவங்களுக்கு வந்து என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னா three years jail plus fine வந்து கொடுப்பாங்க. ஐபிசி, அதாவது நாட்டிற்கான பொதுவான தண்டனை சட்டம், இதைத்தான் இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல வந்து கொண்டு வந்தாங்க. இந்த இந்திய தண்டனை சட்டத்துக்கு கீழே இந்த தனி உரிமை தொடர்பான பிரச்சனைக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா செக்ஷன் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு சி ஓயோரிசம், செக்ஷன் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு டி ஸ்டாக்கிங், செக்ஷன் இருநூத்தி இருபத்தி எட்டு ஏ சில குற்றங்களால் பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் கண்டறிதல், அதாவது அடையாளத்தை வெளிப்படுத்தல் போன்ற இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு இந்த செக்ஷன் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு சி, செக்ஷன் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு டி, செக்ஷன் இருநூத்தி இருபத்தெட்டு ஏக்கு கீழே வந்து தண்டனை கொடுக்குறாங்க. இதை பத்தி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.